Welcome to channel. இந்த வீடியோவில் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பயன் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கு பயன்படுத்தப்படும் ஆட்டோ ட்ரேடிங்கை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த ஆட்டோ ட்ரேடிங், அதாவது நம்ம மேனுவல் ட்ரேடிங் பண்ணாமல் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் auto trading software use பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரேடிங் எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கும். இது யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜாப்பில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, சார்ட்டை உட்காந்து முழு நேரம் பார்க்க முடியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ், அதாவது மேனுவல் ட்ரேடை பற்றி எதுவுமே தெரியாதவங்க இந்த ஆட்டோமேட்டிக் ட்ரேடிங் ட்ரேடிங் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கும். இந்த ட்ரேடிங்லேயே மெயின் பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எமோஷ்னலாக எல்லோரும் ட்ரேட் பண்ணுவாங்க. அந்த எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்களுக்கு இந்த ஆட்டோ ட்ரேடிங் யூஸ் பண்ணும்போது நமக்கு தொடர்ச்சியாக ப்ராஃபிட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ரூல்ஸை வச்சு கரெக்டாக ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணணும். அது போக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு ஃபைவ் அஞ்சு நாளும் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, தூங்கிட்டு இருக்கிறப்போ நமக்கு ப்ராஃபிட் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆட்டோ ட்ரேடிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை யார் யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக கேபிட்டலே இல்லை அப்படிங்கிறவங்க, விபிஎஸ் பற்றி தெரியாதவங்க, லேப்டாப் பற்றி இல்லை, லேப்டாப் இல்லாதவங்க, பேசிக் நாலேஜே இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த ஆட்டோ ட்ரேடிங் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கான ரிசல்ட்டு. இதை வந்து இருபத்தி ஐநூறு டாலர் போட்டு அதில் ஒன் மந்தில் ப்ராஃபிட் வந்து இரநூத்தறுபத்தொரு டாலர், ஐநூறு டாலர் போட்டு இரநூத்தறுபத்தொரு டாலர் எடுத்திருப்போம். இதோடைய ப்ராஃபிட் ரேஷியோ பார்த்தா நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து கிடச்சிருக்கும். அதாவது போன மாதம் எட்டாம் தேதி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெபாசிட் பார்த்தீங்கன்னா ஐநூறு டாலர். இந்தியன் ருபீஸில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. சென்ட் அக்கௌண்ட்டாக இதை பார்த்தீங்கன்னா ஐநூறு ஐம்பதாயிரம் சென்ட்டு. சென்ட் அக்கௌண்ட் என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு ஐடியா, ஒரு டாலர்ஸ் அப்படி டாலர் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட் அக்கௌண்ட்டாக நூறு சென்ட்டாக வந்து கன்வெர்ட் ஆகி உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து வந்துடும். இந்த சென்ட் அக்கௌண்ட்டு நிறையா ப்ரோக்கர் வந்து வச்சுருப்பாங்க. MT four MT five ரெண்டுலையுமே வச்சுருப்பாங்க. நம்ம MT five இருக்கிற ப்ரோக்கரை பார்த்து யூஸ் பண்ணி இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு கரண்ட்டாக பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தெட்டு டாலர், அதாவது எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பது சென்ட், அதாவது அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ரூபா நம்ம ருபீஸாக இருக்கும். நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா நெட் ப்ராஃபிட், நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ் ஏற்கனவே சொன்ன மாதிரி. சரிங்களா? இதே செட்டிங்ஸ் எப்படி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு செட்டிங் பார்த்தீங்கன்னா ட்ரூ, அதாவது ஆர்டர் எடுத்து க்ளோஸ் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த ஆர்டர் எடுத்து க்ளோஸ் பண்ணிகிட்டே இருக்கும். லாட் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம fixed lot size zero point zero ஒன்று பாயிண்ட் ஒன் ஜீரோ அந்த மாதிரி lot size fixed lot size நம்ம மாற்றிட்டே மாற்றி வச்சுக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரா டவுன். எல்லாத்துக்கும் ஸ்டாப் லாஸ் இருக்குமா ஸ்டாப் லாஸ் இருக்குமா நம்ம அக்கௌண்ட் ட்ரேட் பண்ணுறப்ப நான் அக்கௌண்ட் மொத்தமாக லாஸ் ஆகுமா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம வச்சுருக்கிற கேபிட்டலுக்கு தகுந்த மாதிரி இந்த மேக்ஸிமம் ட்ரா டவுன் அப்படிங்கிறத பார்ப்பீங்க. இந்த மேக்ஸிமம் ட்ரா டவுன் நம்ம என்ன பர்சன்டேஜ்னு செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ ட்ரேடிங் ரன் ஆகிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு இருக்கிற ஆர்டர் எல்லாமே ஃப்ளோட்டிங் ஆர்டர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணிடும். நம்ம அக்கௌண்ட்டு சேஃபாக இருக்கும், நம்ம கேபிட்டல் கண்டிப்பாக சேஃபாகிரும். சரிங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி ஆன் பண்ணும்போது அந்த லாஸை வந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், இது வந்து ஆட்டோ ட்ரேடிங் யூஸ் ஆகிட்டு ரன் ஆகிட்டு இருக்கிறது. ஃபஸ்ட்டு ரெண்டு ஆர்டர் பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு ஆர்டர் மைனஸில் இருக்குது. அந்த ஆர்டரை லாஸை வந்து அடுத்தடுத்த ஆர்டர் போட்டு அந்த லாஸை கவர் பண்ணிருச்சு. கவர் பண்ணி ஆவரேஜ் மெத்தடில் டேக் ப்ராஃபிட் வந்துருச்சு. இப்போ வந்து ஆர்டர் ஓடிட்டே இருக்கும். இந்த ஆர்டர் ஓ ஓடிட்டே இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து டேக் ப்ராஃபிட் எடுத்து ப்ராஃபிட் புக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கும். இந்த ட்ரேடிங் வந்து மெத்தேடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் லாட் சைஸு டேக் ப்ராஃபிட் எல்லாமே மாற்றிக்கிறனால ப்ராஃபிட் ரேஷியோ ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இந்த ஆட்டோ ட்ரேடிங் தேவைன்னு நினைக்கிறவங்க இந்த Telegram சேனலுக்கு வந்து சார்ட் பண்ணுங்கள். இந்த Telegram சேனல் நோட் பண்ணி வச்சுட்டு சார்ட் பண்ணுங்கள். இது ஒரு எம்டி ஃபைவ்ல யூஸ் பண்ணிக்கிற சாஃப்ட்வேர். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு மார்க்கெட்டுக்கு மட்டுமல்ல, எல்லா விதமான மார்க்கெட்டு, அதாவது யூரோஎஸ்டி, ஜிபிபி யூஎஸ்டி, நீங்கள் என்ன பேரில் நினைக்கிறீங்களோ அந்த பேரில் வந்து இதை ரன் பண்ணிக்க முடியும். இதுதான் இதோட ஹிஸ்ட்ரி. இதோட பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கும். இது வந்து லாட் சைஸ் மாற்றி வச்சு ப்ராஃபிட் ரேஷியோலாம் மாற்றி வச்சு நம்ம இன்னமும் அதிகமாக எடுக்கிறதுக்கு என்னென்ன ஐடியாங்கிறத இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறப்ப நம்ம ஐடியாவை தருவோம். அந்த ஐடியா பிரகாரம் பண்ணிக்கலாம். சப்போஸ் நமக்கு எகென்ஸ்டாக மார்க்கெட் போனால் கூட அந்த குறிப்பிட்ட பர்சன்டேஜில் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிக்கிறனால நம்ம கேபிட்டல் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இன்னும் இதை இந்த இந்த ஆட்டோ ட்ரேடிங் பற்றி இன்னும் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த Telegram சேனலை சாட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் thank you.